Hi, Maha's Kitchen எல்லாரையும் welcome பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா கத்திரிக்காய் புளிக்கொச்சு. இது வந்து கத்திரிக்காய் யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி. இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த இந்த டி சைட் டிஷ்ஷு. ஸோ இந்த கத்திரிக்காயை வந்து நாலாக வகுந்து இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து உப்பு கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க கட் பண்ண கத்திரிக்காயை. அப்போ தான் நல்லா அந்த கருப்பு நிறம் ஆகாமல் தண்ணியில் அது இதாகும். அப்புறம் புளி வந்து ஒரு கோலி குண்ட அளவு நல்லா இப்படி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ண உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க பொடியாக நறுக்கி. அதே மாதிரி மிளகாய் வத்தல், காஞ்ச வத்தல் ஒரு அஞ்சு ஆறு வத்தல் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காய பவுடர், மஞ்சள் பொடி ஒரு சிட்டிக்கு, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண் சட்டியில் தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன். ஏன்னா நல்லா பாத்திரம் அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கத்திரிக்காய் வதங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு இந்த கத்திரிக்காய் புளிக்கொச்சு செஞ்சீங்க அப்படின்னா இது இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த கத்திரிக்காயில் புழு இதெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக அப்படி பார்த்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு இது நாலாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை இது மாதிரி நல்லா அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு நல்லா வதங்கணும். இது இதில் தண்ணி எதுவுமே சேர்த்த போகிறதில்ல, அந்த எண்ணெயிலே தான் வதங்க போகுது. எண்ணெயிலே வதங்கட்டும். வெங்காயத்தை இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ம வத்தலையும் இதே மாதிரி மிளகா வத்தலையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கத்திரிக்காய் வந்து நமக்கு குக் ஆகிட்டு இருக்குது. கத்திரிக்காய் வந்து இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்படி நல்லா தோல் வந்து நல்லா மாறிடணும், கலரே மாறிடணும். இந்த மாதிரி கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம புளியோடு சேர்த்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போது கத்திரிக்காய் வந்து நம்ம வதக்கணும் இல்லையா, வதக்கின கத்திரிக்காயை அந்த புளியோடு சேர்த்து இப்படி நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் நான். அது கூட வந்து இப்போது அந்த கத்திரிக்காய் வதக்குன அதே இதில் வந்து எண்ணெய் அப்படியே மிச்சம் இருந்துச்சு, அந்த எண்ணெயில் கடுகு சேர்த்திருக்கேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, அது கூடவே நம்ம இந்த வரமிளகா எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வரமிளகா சேர்த்த போகிறோம். கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இப்போது வரமிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு வதக்கிற சமயத்துலேயே கொஞ்சம் பெருங்காய பவுடர் வந்து போட்டுக்கிறோம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு சிட்டிக்கு மஞ்சள் பொடி போட போகிறோம். மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டால் இந்த புளி கரைசலோடு அந்த கத்திரிக்காய் வந்து கருக்காமல் நமக்கு ஒரு கலர் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போது இந்த புளியோடு சேர்த்து மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுட்டு வச்சுருக்க கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயும் சேர்த்து இதில் நல்லா வதக்கிக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, எவ்வளோ உப்பு தேவை அப்படிங்கிறத பார்த்து போட்டுக்கோங்க. இது கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லியோடு தொட்டுக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கணும் ஏன் அப்படின்னா புளிக்கரைசலோடு நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வாசனை போகணும். அதனால் நல்லா கொதித்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ். அவ்வளோதான். கசுவையான புளி கொச்சு கத் புளி கத்திரிக்காய் கொச்சு ரெடி. இட்லி தோசைக்கு நம்ம டேஸ்ட்டாக இதை சாப்பிட்லாம். சுவையான கத்திரிக்காய் புளி கொச்சு ரெடி ஆகிடுச்சு. கூடவே இட்லி. இதுக்கு சைட் டிஷ் தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கத்திரிக்காய் புளி கொச்சு. இந்த இது ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.